பொங்கல் பண்டிகையையொட்டி சென்னையிலிருந்து மக்கள் சொந்த ஊர்களுக்கு செல்ல வசதியாக வரும் ஒன்பதாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை முப்பத்து நான்காயிரத்து எண்பத்தி ஏழு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்துத்துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்திருக்கிறார். சிறப்பு பேருந்துகள் இயக்குவது தொடர்பாக அமைச்சர் சிவசங்கர் தலைமையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் பேசிய அமைச்சர் சிவசங்கர், வரும் ஒன்பதாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை சென்னையிலிருந்து இருபத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஏழு பேருந்துகளும் பிற ஊர்களிலிருந்து பதினோராயிரத்து இருநூற்று தொன்னூறு சிறப்பு பேருந்துகளும் ஆக மொத்தம் முப்பத்து நான்காயிரத்து எண்பத்தி ஏழு பேருந்துகள் இயக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார்.
தீபாவளி பொங்கல் சிறப்பு நாட்களின் போது எப்படி பொதுமக்களுக்கு சிரமமின்றி பேருந்துகள் இயக்கப்பட்டதோ அதே போன்று இந்த ஆண்டும் இயக்குவதற்கு இந்த கலந்தாலோசனை கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அந்த அடிப்படையில் வருகின்ற ஒன்பதாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் வழக்கமாக இயக்கப்படுகின்ற ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேருந்துகளோடு கூடுதல் சிறப்பு பேருந்துகள் இயக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பேருந்துகள் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் கிளாம்பாக்கத்திலிருந்து புதுச்சேரி, கடலூர், சிதம்பரம், திருச்சி, மதுரை, தூத்துக்குடி, செங்கோட்டை, திருநெல்வேலி, சேலம், கோயம்புத்தூர், கும்பகோணம் மற்றும் தஞ்சாவூர் மார்க்கமாக செல்கின்ற பேருந்துகளும், கிளாம்பாக்கம் மாநகர பேருந்து நிலைய முனையத்திலிருந்து வந்தவாசி, போலூர், திருவண்ணாமலை மார்க்கமாக செல்லும் பேருந்துகளும் இயக்கப்படும். கோயம்பேடு புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் பேருந்து நிலையத்திலிருந்து கிழக்கு கடற்கரை சாலை, காஞ்சிபுரம், வேலூர், பெங்களூர் மற்றும் திருத்தணி மார்க்கமாக செல்லும் பேருந்துகள் இயக்கப்படும். மாதாவரம் புதிய பேருந்து முனையத்திலிருந்து பொன்னேரி, ஊத்துக்கோட்டை வழியாக ஆந்திரா செல்லும் பேருந்துகளும் மற்றும் அங்கிருந்து வழக்கமாக திருச்சி, சேலம், கும்பகோணம், திருவண்ணாமலை இயக்கப்படுகின்ற பேருந்துகளும் இயக்கப்படும். இந்த பேருந்துகளில் ஒவ்வொரு நாளும் ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு வழக்கமாக இயக்குகின்ற பேருந்துகளோடு ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று ஆயிரத்தி ஐம்பது சிறப்பு பேருந்துகள் சென்னையிலிருந்து இயக்கப்படும். பத்தாம் தேதி ஆயிரத்தி முப்பது, ஞாயிற்றுக்கிழமை பதினொன்றாம் தேதி இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து, பன்னெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருநூறு, பதிமூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு, பதினான்காம் தேதி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது என பத்தாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஐந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது. அதேபோல் பல்வேறு முக்கிய இடங்களிலிருந்து அந்தந்த மாவட்ட தலைநகரங்கள் போன்ற இடங்களுக்கு பதினோராயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது. எனவே வழக்கமாக இயக்கப்படுகின்ற பேருந்துகள் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டும், சிறப்பு பேருந்துகள் இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி முப்பத்தைந்தும் ஆக மொத்தம் முப்பத்தி நான்காயிரத்தி எண்பத்தி ஏழு பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது. அதேபோல் பொங்கல் திருநாட்கள் முடிவுற்று சொந்த ஊரிலிருந்து சென்னைக்கு வருவதற்கு பதினாறாம் தேதி வழக்கமாக இயக்கப்படுகின்ற ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேருந்துகளோடு எழுநூற்றி எழுபத்தைந்து பேருந்துகளும், பதினேழாம் தேதி ஆயிரத்தி நானூற்றி பதினைந்து சிறப்பு பேருந்துகளும், ஞாயிற்றுக்கிழமை பதினெட்டாம் தேதி மூவாயிரத்தி நூறு சிறப்பு பேருந்துகளும், பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது சிறப்பு பேருந்துகளும் பல்வேறு இடங்களிலிருந்து சென்னை வருவதற்கு மொத்தம் வழக்கமாக இயக்கப்படுகின்ற பேருந்துகள் எட்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தெட்டு, சிறப்பு பேருந்துகள் ஆறாயிரத்தி எண்ணூற்றி இருபது. இது இல்லாமல் சென்னையை தவிர்த்து த-, மா-, மாநிலத்தின் மற்ற பகுதிகளில் இயக்கப்படுகின்ற சிறப்பு பேருந்துகள் ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி இருபது. ஆக பதினாறாயிரத்தி அறுநூற்றி நாற்பது சிறப்பு பேருந்துகள், ஒட்டுமொத்தமாக இருபத்தி ஐயாயிரத்தி எட்டு பேருந்துகள் இயக்கப்பட இருக்கின்றன. இந்த பேருந்துகளை முன்பதிவு செய்வதற்கு கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் கிளாம்பாக்கத்தில் பத்து முன்பதிவு மையங்களும், கோயம்பேடு டாக்டர் எம்ஜிஆர் பேருந்து முனையத்தில் ஒரு முன்பதிவு மையமாக மொத்தம் பதினோரு மையங்கள் இயங்க இருக்கின்றன. அதேபோல் முன்பதிவு செய்வதற்கு டிஎன்எஸ்டிசி அஃபிஷியல் ஆப் மற்றும் W W W T N S T C dot in போன்ற இணையதளங்கள் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர், அஹ், ஒன்பது நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்று எட்டு எட்டு ஒன்பது எட்டு மூலமாக முன்பதிவு செய்து கொள்ளலாம்.